அட வாங்கண்ணே, அட வாங்கண்ணே.
டேய் டேய்,
என்னண்ணே நீங்க சின்ன விஷயத்துக்கு போய்
எதுடா சின்ன விஷயம்? வாடகை கொடுக்க வக்கில்லாத இந்த நாய் வயசு பொண்ணை என் வீட்டுக்கு அனுப்பி என் வீட்டு பையனை செட்டப் பண்ண பாக்குறான். இது எவ்வளவு பெரிய கிரிமினல் குற்றம். டேய் விஸ்வா, இந்த சைட் அடிக்கிற விஷயத்தை நான் சும்மா விட மாட்டேன்.
டாய், இது வரைக்கும் என் பொண்ணு அழுததே கிடையாது. இன்னைக்கு நீங்க அழ வச்சிட்டீங்க. உனக்காச்சு எனக்காச்சு. டாய், உன் மண்டிய பொழுது மசாலா எடுக்காம விடுறது இல்ல. தூக்கு, இது இல்ல, தூக்கித.
அப்பா அது வராதுப்பா.
டேய் கம்பெடுத்து வரேன்டா அந்த அளவுக்கு கொஞ்சம் நீ.
பார், இது வரைக்கும் உன் வீட்டு வாசப்படியை நான் மீச்சதில்ல. இன்னைக்கு என்ன மிதிக்க வச்சுட்ட. உன்னை நான் உதைக்காம விடுறதில்ல.
டேய் நீ போய் அந்த அருவாள் எடுத்து வாடி.
ஐயோ வேண்டாங்க.
நீ போய் எடுத்து வாடா.
நீங்க குத்திங்க வெட்டிங்க எனக்கு தெரியாது.
டேய் உன்கிட்ட என்ன சொல்றது, எனக்கு கை இல்லையா? நானே போய் எடுத்துட்டு வரேன்.
டாய், நான் வீடு கட்டுறேன்பா.
டேய் வீடு கட்டு பண்ணி வாடகை கொடுக்க வக்கில்லாத நாய் நீ வீடு கட்டுற. இந்த வரேன்டா.
என்னங்க
ஏய்
ஏய், நான் உள்ள போனதுக்கு அப்புறம் கதவை வெளியே எடுத்து தாப்ப போட்டுக்க, மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
ஒரே இன்னைக்கு அவனை வாதித்து போடாண்டி.
என்னங்க நான் சொல்றத கேளுங்க. ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க.
ஏய் நான் அருவாள் எடுத்துட்டு வந்து அப்புறம் பேசிக்கிறேன்டா.
சலாம் அலைக்கும்.
டேய் விஸ்வநாதா பார், இந்த அருவாளு வெட்டி போடுவேன்.
வெட்டுறவனா இருந்தா வெளியே வந்து வெட்டலாம்.
எப்படா வெளியில வர்றது? கதவை பூட்டிட்டாங்கடா. இல்லன்னா நான் அப்பவே வெட்டியிருப்பேன்.
உள்ள இருந்துகிட்ட கரிகாயாடா வெட்ட போறேன்.
இங்க வா, ஜன்னல் ஓரமா வா, எட்டரை வரைக்கும் வெட்டுறேன், வாடா. டேய் வராதடா, வெட்டி போடுவேன், சொன்னா கேளு.
ஜமுனா, ஜலகண்டேஸ்வரன் என்ன வெட்டுறதுக்கு அருவாள் எடுத்துட்டு வந்துட்டான் ஜமுனா.
அந்த ஆள் என்னங்க எடுத்துட்டு வர்றது? நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் ரூபா, வெட்டுங்க.
ஐயோ
அப்ப வெட்டிலான்றியா? என்ன வாழ்த்தி வழி அனுப்பு ஜமுனா.
விஸ்வநாதன், என்னங்க இது? என்ன நடந்தது? அருவாள் கையுமா இருக்கீங்க?
கோயம்புத்தூர இந்த ஜலகண்டேஸ்வரன் என்ன வெட்டுறதுக்கு அருவாள் எடுத்துட்டு வந்துட்டாருப்பா.
அதை விடுங்க, அது ஒரு பெரிய ஆர்குமெண்ட். இதுக்காக நீங்க டென்ஷன் ஆகிறீங்க. நானும் பத்து வருஷமா பாக்குறேன். அந்த ஆள் அருவாள் எடுத்து வந்து வெட்டுற வெட்டுற ஒரு நாளா வெட்டிருக்காரா? அருவாள் எடுக்கிற மாதிரி உள்ள போவாரு. அந்த அம்மா பின்னாடியே போய் கதவை தாள் போட்டுக்கு. இன்னைக்கு ரெண்டுல ஒன்று பாத்துறது. இங்க பாருமா, நீ போய் கதவை திறந்து விடு, உன் புருஷன் வந்து வெட்டுறதை பாக்கலாம்.
ஐயோ வேண்டாங்க, நான் போய் கதவை திறந்தேனா அவர் நிஜமாவே வந்து வெட்டிடுவாரு.
ஆட என்னங்கக்கா நீங்க, அவர் என்ன வாழை மரத்தையா வெட்டுறேங்கிறாரு, மனுஷனை தானே வெட்டுறேங்கிறாரு. திறந்து விடுங்க, வந்து வெட்டி தான் பாக்கட்டுமே. நானும் இத்தனை வருஷமா மனுஷனை வெட்டி நேருக்கு நேரா பார்த்ததே இல்ல. இன்னைக்கு ஏதானாலும் பார்த்து போடுறதுதான். ஏனுங்க
கரெக்டா சொன்ன.
நல்லா இருக்குதே. என் புருஷன் வெட்டிட்டு ஜெயிலுக்கு போனா என்ன யார் வச்சு காப்பாத்துவாங்க? உன் புருஷன் வச்சு காப்பாத்துவானா?
என்னடி சொன்ன? வாயா இந்த பக்கம். ஏன் புருஷன் உனக்கு சோறு படுறமா? அடியே என் சக்காலத்தி,
யாரடி சொன்ன சக்காலத்தின்னு?
மேல கைய வச்சா கைய உடைச்சிருவேன்டி.
நெஞ்செழுத்து இருந்தா என்ன சக்காலத்தின்னு சொல்லுவ?
என்னடி வாய் ரொம்ப நீளுது உனக்கு.
உன்னை வெட்டி
இன்னைக்கு உன்னை ரெண்டு ரவுண்டு பண்ண விட மாட்டேன்டி.
யாரடி சொன்ன?
என்னடி மேல கைய வைக்கிற? கையடி மேல, எடி கைய மேல. உன்ன இந்தாடி இந்தா.
ஓடி அந்தால.
உஷா உஷா, வெயில் காலத்தை ஜலம் ரொம்ப கீழே போயிடுது. ஆம்பளைங்களாலே இறைச்சி விட முடியல. நீ எப்படிதான் இறைச்சி விடுறியோ, ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு எனக்கு.
நீங்க ஏன் ஃபீல் பண்ணணும்?
இப்படி வெயில நின்னுட்டு நீங்க ஜலம் எடுக்கிறத பார்த்தா யார்தான் ஃபீல் பண்ண மாட்டா.
ஒரு பொம்பளையா பிறந்து இது கூட செய்ய முடியலன்னா எப்படி?
அதுக்காக நீங்க தான் தண்ணி இறைக்கணும் தலையெழுத்தா என்ன? நான் எதுக்கு இருக்கேன்? நான் எதுக்கு இருக்கேன்? I help you.
ஐயோ வேண்டாங்க.
இல்ல உஷா, சொன்ன தள்ளிக்கங்க. இந்த போங்க, இந்தாண்டா வா, நான் இறைச்சி விடுறேன், தள்ளி போ.
ஐயோ பரவாயில்லைங்க.
ஐயோ, கையை காட்டுங்க. என்னமா செவந்துருது? உங்க கலருக்கு லேசா இழுத்தா கூட நன்னா செவந்துருது கை. அப்படி இங்கேயே இருங்க, இன்னொரு வாளி இறைச்சி விடுறேன்.
ஏன்? ஆ
அதுக்குதான் அதுக்குதான். இன்னும் ஏதாவது பாத்திரம் இருக்கா?
இல்லைங்க, ரொம்ப நன்றிங்க.
இரு, நான் எதுக்கு இருக்கேன்? நான் எடுத்து தரேன். ஆ
ஐயோ பார்த்தேன்.
ஹலோ மேடம், ரொம்ப நேரமா நிக்கிறீங்க போல் இருக்கு, இன்னும் பஸ் வரலையா?
வரலைங்க.
அது வராது, அதுக்கு தானே நான் வந்திருக்கேன். இந்த பாருங்க, போற வழியில தானே உங்க ஆபீஸ், நான் டிராப் பண்ணிட்டு போறேன், வாங்க.
ஐயோ பரவாயில்லைங்க, நான் பஸ்லயே போயிடுறேன்.
பரவாயில்ல வாங்க. அதான் தினமும் பஸ்ல போறீங்களா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஸ்கூட்டர்ல போலாம் வாங்க, உட்காருங்க.
உங்களுக்கு எதுக்குங்க வீண் சிரமம்?
நீங்க வரலன்னா தான் சிரமம். பரவாயில்ல உட்காருங்க, உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
I'm so sorry, என்ன தப்பா நினைக்காதீங்க.
நீங்க நல்லா கெட்டியாவே புடிச்சுக்குங்க, நான் தப்பாவே நினைக்க மாட்டேன். புடிச்சுங்க புடிச்சுங்க. இந்த மாதிரி அடிக்கடி நிறைய பிரேக் போட வேண்டியிருக்கும்.
ஐயோ
ஐயோ ட்ரபிள் பண்ணுதே,
என்னாச்சுங்க?
கொஞ்சம் பொறுங்க கொஞ்சம் பொறுங்க, என்னன்னு பாக்குறேன்.
வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, ஏதாவது சின்ன மைனர் ரிப்பேரா இருக்கும், தோ ரெடி பண்ணிடுறேன்.
ஐயோ டைம் ஆச்சு, ஆஃபீஸ்க்கு லேட் ஆயிடும் போல இருக்கு.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, வண்டி இன்னமும் பழைய வண்டி தான். ஆனா மேடி நிட்டாலிங்க, கொஞ்சம் இருங்க ரெடி பண்ணிடுறேன்.
ஏப்பா வண்டி நிறுத்து.
ஒரு நிமிஷம் இருங்க மேடம்.
ஏன் நீங்க நிறுத்தீங்க?
ஒன்றும் இல்லை, வர வழியில ஸ்கூட்டர் ரிப்பேர் ஆயிடுச்சு.
ஏனுங்க விவரம் தெரிஞ்சவங்க யாரும் இந்த வண்டியில ஏறுவாங்களா? இது சுத்தா டப்பா வண்டிங்க.
கோயம்புத்தூர், நீ உன் வேலையை பார்த்துட்டு போக சொல்லிட்டேன்.
ஆமா, ஆபீஸ் எத்தனை மணிக்கு உங்களுக்கு?
பத்து மணிக்கு.
ஐயோ, மணி இப்போ ஒன்பதே முக்கால் ஆச்சு.
ஐயோ
மேடம், ஒரே ஒரு தடவை ட்ரை பண்றேன் மேடம்.
ம்,
இது கிளம்பாதுங்க, எனக்கு தெரியுங்க. நீங்க வாங்க, நான் கொண்டு டாப் பண்றேன். அட வாங்கண்ணா.
இவ்வளோ தூரம் கொண்டு வந்து விட்டதுக்கு ரொம்ப thanks. நான் போயிட்டு வரேன்.
விஸ்வநாதன் பாய் பாய்.
ஐயோ, நேரம் பார்த்து கவுத்துட்டியே. இதுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன். கொஞ்ச தூரம் அந்த ஆபீஸ் வரைக்கும் ஒழுங்கா போயிருக்க கூடாதா? தூ பரம்போக்கு நாய.
என்னங்க நல்லா உட்காருங்க.
ஏங்க
ம்,
நீங்க என்ன பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லவே இல்லையே.
என்ன அப்படி கேக்குறீங்க?
நீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பார்த்துருக்கணும். என் ஃப்ரெண்டுகள்லாம் ஒரு பக்கம் பார்த்தா கமலஹாசமா இருக்குன்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க இன்னொரு பக்கம் பார்த்தா ரஜினிகாந்த் மாதிரி இருக்கேன்ட்டு. ஹைட்டு மாத்திரம் கம்மியா போயிட்டுங்கோ, இல்லைன்னா சத்யராஜ் லெவலுங்க. என்ன இப்படி பாக்குறீங்க? கலர் கொஞ்சம் கம்மியா போயிட்டுண்ணா அது மட்டும் இருந்தா எம்ஜிஆர் லெவலுங்கோ. இப்படிதாங்க, இப்படியே தாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எல்லா பொண்ணுங்களும் என்ன பார்த்து சிரி சிரின்னு சிரிப்பாங்க. ஏனுங்க ஏங்கோ நான் கேட்டதுக்கு நீங்க ஒண்ணுமே சொல்லல.
எதை பத்தி
இல்ல, நம்ம காலையில இருக்கிறவங்க எல்லாத்தையும் ஒரு கணக்கு போட்டு வச்சிருப்பீங்க. என்ன எந்த ரேஞ்சில் வச்சிருக்கீங்கன்னு சொல்லவே இல்லைங்களே.
சொல்றதுக்கு என்ன இருக்குங்க?
இங்க பாருங்க, நம்ம விஸ்வநாதன் சார் இருக்காரு, அவர் கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருக்குங்க.
ஆ
முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க. ஆ, நம்ம வீட்டுக்காரர் மட்டும் விளையாட்டா? அவருக்கு கல்யாண வயசுல ஒரு பையன் இருக்காங்க. ஆனா நமக்கு இப்பதான் சின்ன சின்ன குட்டி ரெண்டே பேருக்கு. இப்போ என்னை பத்தி புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பரவாயில்ல சார், ஆக்சிடென்ட் தானே.
நிறுத்துப்பா. Excuse me. Hello sir, office வந்துருச்சு.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
அவர் நிப்பாட்டி ரொம்ப நேரம் ஆச்சு.
அப்படிங்களா?
லிஃப்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
சரிங்க சரி.
வரேங்க.
ஏனுங்க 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 ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க.
என்னங்க?
இல்ல சாயந்தரம் வந்து பிக்கப் பண்ணிக்கலாமான்னு.
இல்ல பரவாயில்ல, நானே வந்துடுறேன். Thank you.
Sir sir metre sir.
என்னையா Metre கிடக்கிட்டியா? எங்க ரெண்டு பேர்த்தையும் பத்தி என்ன நினைக்கிற?
அந்த அம்மாவை பார்த்தா ரொம்ப படிச்சவங்களாட்டம் இருக்குங்க. அழகுல தங்க சிலையாட்டம் இருக்குங்க. ஆக மொத்தம் சினிமா ஸ்டார் ஆட்டம் இருக்குங்க.
யோ, ஜோடியா வந்தது நானு. என்ன பத்தி என்னையா நினைக்கிற?
நீங்க புரோக்கர் தானே?
பாரு, எந்த பஸ் எங்க போறது தெரியாமல பொண்ணுக்கு போன்னு பின்னாலேயே பாஞ்சிட்டானே. டேய் இருங்கடா, நானும் வர்றேன். என்னடா இது?
சார் அது வந்து
என்னடா வந்து என்னம்மா எல்லாம் உனக்காக தாம்மா.
ஏங்க அவர் அடிச்சீங்க?
பட்ட பகல்ல இப்படி ஒராசிட்டு நிக்கிறா, பார்க்காம நிக்கிறிய.
அவர் என் புருஷன்.
புருஷனா? என்னடா அது, வீட்டுல செய்ய வேண்டியதெல்லாம் இங்க வந்து செய்றீங்க. போ, ஒராச வேண்டிய மூஞ்சிதான். ஏற்கனவே ஒராசன மாதிரி இருக்கு, இத போய் ஏன்டா இங்க வந்து ஒராசுறீங்க? என்னங்க என்னங்க?
ஆ ஓ நீங்களா?
வணக்கங்க.
எங்க இந்த பக்கம்?
இது கரண்ட் பில்லு கட்டி வந்தங்க.
அப்படியா, உட்காருங்க.
ஐயோ வேணாங்க, இது லேடிஸ் சீட்டுங்க.
பரவாயில்ல, நமக்குள்ள என்னங்க.
கம்பல் பண்றீங்க.
ஆ, வந்த வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
ஆ முடிஞ்சதுங்க.
யோ, என்ன அது லேடிஸ் சீட்ல உட்காந்துருக்க? எந்திரியா.
ஐயோ பரவாயில்லைங்க, அவர் எங்க வீட்டுக்காரர் தான்.
ஏங்க இத்தனை பேருக்கு முன்னால என்ன வீட்டுக்காரன்னு சொல்லிட்டீங்களே.
இதுல என்னங்க தப்பு? உண்மையை தான் சொன்னேன். தப்பு உண்மையை தான் சொன்னேன்.
அப்பா துண்டு மறந்துட்டேனே.
ஆமா, துண்டு சுமெல்லாம் கொண்டு கூட நான் வாய்க்காலுக்கா போறேன். இந்த ட்ரெஸ்ஸுக்கு சூட் ஆகுமா? உள்ள உண்டு இப்போ.
என்ன கணேசன் சார், அடையாளமே தெரியல?
ஆமா, ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க. ஆடையை மாத்திட்டேன், ஆளையே மாத்திட்டேன். இந்த கெட்டப் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இல்லைங்க,
இல்லையா? ஏன் ஏன்?
ஏன் சார் இப்படி பண்ணிட்டீங்க?
ஏ என்ன ஆச்சு?
உங்ககிட்ட எனக்கு பிடிச்சதே அந்த அழகான குடுமி, காதுல கடுக்கன், பஞ்சக்கச்ச வேஷ்டி, நெத்தியில பட்டை, இதெல்லாம் பார்க்கும்போது தெய்வ கடாட்சமா இருந்தீங்க.
ம், ஓஹோ, அது சரி.
இப்ப இதெல்லாம் எடுத்துட்டு சாதாரணமாயிட்டீங்க.
ஐயோ, உங்களுக்கு குடிமை பிடிக்குங்கிறது தெரியாம போயிடுத்தே, அவசரப்பட்டு விட்டுட்டேனே. வளர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகுமோ தெரியலையே.
இதுக்கு போய் ஏன் நீங்க இவ்வளவு வருத்தப்படுறீங்க? எந்த ட்ரெஸ் கூட பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு.
இந்த இந்த ட்ரெஸ் பரவாயில்லையா?
ம்.
நல்லா இருக்கா? ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி.
ஏண்டி நான் வர்றதுக்குள்ள கோழி குருமா, மீன் வறுவல் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கணும் சொல்லிட்டேன். இல்ல பிச்சு புடுவோம் பிச்சு. விஸ்வநாதனா என்ன கொக்கா?
என்ன விஸ்வநாதன் சார், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இருந்தாலும் ஆஃபீஸ்க்கு போற மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்கீங்களே?
ஆபீஸ விடுங்க மேடம், இன்னைக்கு என்கிட்ட ஏதாவது மாற்றம் தெரியுதா உங்களுக்கு?
ம், இல்லையே, அப்படியே தான் இருக்கீங்க.
நோ. இத பாருங்க, இன் பண்ணிருக்கேன், சிகரெட் பிடிக்கிறேன், ஸ்டைலா இல்ல?
ரொம்ப நல்லா இருக்கு, இப்படியே கீப் அப் பண்ணுங்க. ஆஃபீஸ்க்கு போறவங்க எப்போ இப்படி நீட்டா இருக்கணும்.
ரொம்ப thanks. நீங்க எது சொன்னாலும் அதுல ஒரு அன்பு இருக்கும், அதுல ஒரு அர்த்தம் இருக்கும், அதுல ஒரு ஆழம் இருக்கும். Okay, see you, bye.
ஆ, போயிட்டு வாங்க.
லாரரி.
நம்ம பிளான் ஒர்க் அவுட் ஆயிருச்சு.
ஏனுங்க ஆபீஸ் போலியாட்டு இருக்குதுங்க.
ம், ஆமாங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாச்சே, அதான் வீட்டில் இருக்கேன்.
வரட்டுங்களா?
வாங்க
வரட்டுங்களா?
வாங்க.
வரட்டுங்களா?
ஏன் திருப்பி திருப்பி அதையே சொல்லிட்டு இருக்கீங்க?
நீங்க சொல்ல வேண்டியது ஒண்ணுமே சொல்ல, அப்புறம் நான் அப்படித்தான் திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியது இருக்கு.
நான் என்ன சொல்லணும்?
பாக்கலையே நீங்க இந்த புதுசா பட்டு சட்டை பட்டு வேட்டி, அத பத்தி நீங்க ஒண்ணுமே சொல்லலையே.
ஓ, அதான் பார்த்த உடனே ஒரு சேஞ்ச் தெரிஞ்சுது. ஆமா, வீட்ல ஏதாவது விசேஷமா பட்டு சட்டெல்லாம் போட்டிருக்கீங்க?
விசேஷம் நடக்கும்னு தான் நானும் பாக்குறேன், ஆனா நடக்க மாட்டேங்குதுங்களா? பொண்ணு கண்ணுக்கு தெரியுது, ஆனா அது கைக்கு வந்து சிக்க மாட்டேங்குதுங்களா?
ஓ, உங்க பையன் கல்யாணத்தை பத்தி சொல்றீங்களா?
நீங்க வேற, நான் காளை மாட்டுக்கு ஜோடி சேர்க்கலான்னு பாக்குறேன், நீங்க கண்ணு குட்டிக்கு மூக்கணாங்கயிறு போட சொல்றீங்க.
புரியலையே.
இது போக போக புரியுங்க. வரட்டுங்களா?
ஆ, போயிட்டு வாங்க.
வரேங்க.
வாங்க.
மானகட்டவங்க.
யோ, என்ன அது லேடிஸ் சீட்ல உட்கார்ந்திருக்க? எந்திரியா.
ஐயோ பரவாயில்லைங்க, அவர் எங்க வீட்டுக்காரர் தான்.
ஏங்க இத்தனை பேருக்கு முன்னால என்ன வீட்டுக்காரன்னு சொல்லிட்டீங்களே.
இதுல என்னங்க தப்பு? உண்மையை தான் சொன்னேன்.
இந்தாங்க பால்.
பால் வேண்டாம் கண்ணே.
பால் குடிக்க கசக்குதா?
ஆமாம் கண்ணே, பால் கசக்கிறது, பழம் புளிக்கிறது. பருவமங்கையின் பஞ்சனை ஒன்றுதான் எனக்கு இன்பமாக இருக்கின்றது.
பரவாயில்லையே, நமக்கு கல்யாணம் ஆன புதுசுல பேசினதெல்லாம் மறக்காம அப்படியே வச்சிருக்கீங்களே.
ஏய், நீயாடி இவ்வளவு நேரம் பேசுறது? பாலை குடிச்சு படுக்கிற வயசாடி இது. போடி. நான் எங்கேயோ இன்பக்கடலில் மிதந்து கொண்டிருக்கிறேன். என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீர்கள்.
அப்ப பாலு?
பூனை கூத்து அது நக்கிட்டு போகட்டும். பூனை நக்கலன்னா நீ நக்கிட்டு அது பக்கத்திலேயே படுத்துக்கோ.